இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் திருநகர் எக்ஸ்டென்ஷன், மதுரை திருப்பரங்குன்றம் பகுதி, 4 வழிச்சாலைக்கு மேற்கு உள்ள இடம். இங்கே பாறை அமைப்பு வடகிழக்கு தென்மேற்கு திசையில் இருக்கும். இந்த பிளாட்டு தெற்க பார்த்து இருக்குது. இது வரைக்கும் போர் போடல. வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலை இணைச்சி ஒரு ஸ்கேனு, வடமேற்கு மூலை தென்மேற்கு மூலை இணைச்சி இன்னொரு ஸ்கேன் பண்ணணும்.
நீங்கள் தான் நிறைய போயிருப்பீங்களே.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
இது வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி இப்போ முதல் ஸ்கேன் நடக்கு.
சரி
இது 10 நிமிஷம் அந்த ஸ்கேன் முடிஞ்சிடும்.
சரி
400 410 அடி வரைக்கும் நமக்கு தெரியும், ரிசல்ட் தெரியும்.
சரி.
அதுக்குள்ளே என்ன தண்ணி நீர் வளம் இருக்குங்கிறது இன்னொரு 10 நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சிடும்.
ம் சரி.
அவங்க என்ன எத்தனை போர் போட்டதை சொன்னாங்க மொத்தம்? வடகிழக்கு மூலையில் வடகிழக்கு மூலையில் போட்டு தண்ணி இல்லை.
அவங்க ரெண்டு போர் போட்டாங்க. அது 400 போட்டும் இல்லையா? அது இங்கே வந்து 300 போட்டு இருந்து தான் இந்த பக்கம்.
நான் எதில் இருந்து எதில் போட்டிருக்கு? முன் பக்கத்தில்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
பின்பக்கம் வடகிழக்கு மூலையில் தண்ணி இல்லை.
இல்லைன்னாங்க.
இது திருப்பரங்குன்றம் திருநகர் எக்ஸ்டென்ஷன் ஏன்னா 4 வழிச்சாலைக்கு மேற்க உள்ள இடம்,
ஆ ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம திண்டுக்கல் ரோடு இது. ம் திண்டுக்கல் பைபாஸ்.
திண்டுக்கல் ரோடு. அவங்க அந்த பெருமாள்புரம் அன்பு நகரில் இங்கே உள்ள இன்ஜினியர் அங்கே வீடு கட்ட வந்திருந்தார் இல்லையா, அங்கே சுற்றி உள்ள வீடெல்லாம் விசாரிச்சாங்க, எங்கேயுமே தண்ணி கிடையாது.
ஆ ஆ ஆமாம். இல்லை
அப்போ சயின்டிஃபிக் முறையில் பார்ப்போம், பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க.
உங்களுக்கு போட்டாங்களோ?
இதை வச்சு தான் ஸ்கேன் பண்ணி கொடுத்தேன்.
அவர் சொன்னார் என்கிட்ட, அவர் பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஒரு கரெக்டாக வடகிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட் அமைஞ்சது.
ம் ம்
எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, பக்கத்து வீட்டு எது எஃபெக்டோ பைப் லைன் எஃபெக்டோ என்னாலும் சந்தேகமாக இருந்துச்சு.
சரி.
ஆனால் தண்ணி நல்லா வந்துட்டு.
ஆ சொன்னார். உங்களை அவர் பார்த்தோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக சொல்லி விடுவார் அப்படின்னு.
ஆமாம், இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் இப்போ வந்துடும்.
ஆ சரிங்க.
அதனால் மதுரைக்கு வர இங்கே வர்றதுக்கு கார் வாடகை கொடுத்து வர சொல்லியிருக்காரு.
சரி.
என்ன போர்வெல் போட்டு பணம் விரயமாகக்கூடாது இல்லையா, அதனால் பார்த்துட்டு போடணும்னு வர சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்கள் சொந்தக்காரர், உங்கள்கிட்ட சொந்தக்காரர் வச்சுருப்பீங்களா சார்?
ஆ
சொந்தக்காரர் வச்சுருப்பீங்களா?
ஆமாம், சொந்த காரில் தான் வரணும்னு நினச்சேன்.
ம்
சரி, இன்னும் பல இடங்களுக்கு போக வேண்டியிருக்கு.
சரி. டயர்டாயிரும் என்ன?
ஆமாம், வண்டி வேலை பார்த்து வண்டி ஓட்டி போனால் கொஞ்சம் தூக்கம் வரும்.
தூக்கம் வந்துடும். ஆமாம் ஆமாம்.
இந்த துணைக்கு ஆள் வேணுமில்ல.
அது சரி. உங்களுக்கு சப்போர்ட் ஆளும் வேணும்.
இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன்.
ஓ சரி.
வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு.
ஓ.
முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலையில் ஸ்டடி பண்ணதில் 6.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் தான் இது.
சரி.
கீழே கருங்கல் பாறை தான், கடின பாறை வரக்கூடிய பகுதி தான் இது.
ம்.
நீங்கள் 3 கிலோமீட்டர் தள்ளி போனால் அந்த பசுமலையினுடைய தொடர்ச்சி ரோட்டை கிராஸ் பண்ணும், இந்த திண்டுக்கல் 4 வழி சாலையை.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது சீனிக்கல் பாறை.
ஓ சரி சரி.
சீனிக்கல் பாறை நல்லா தண்ணி வரக்கூடிய பாறை அதெல்லாம்.
ஓ அது என்ன சார்?
ஆமாம், இங்கிட்டு கருங்கல் பாறை.
ஆ ஆ
அந்த ரிப்போர்ட்டு சொல்லுது கருங்கல் பாறை தான் அங்கே இருக்குன்னு.
ஆ
இங்கே பாறையும் போய் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான்.
ஆ
அதனால தான் அவங்களுக்கு அந்த வடக்கு தண்ணி வராமல் இங்கிட்டு தெற்க தள்ளி போட்டோன்னே தண்ணி வந்திருக்கு.
ஆ
பாறை கொடி ஏறக்குறைய கிழக்கு மேற்கு இந்த ரோடு மாதிரி கிடக்கும்.
ம்.
இங்கே வடக்க தெற்க போகும்போது மாறும், சரம் வந்து மாறும்.
ஓ ம்
நமக்கு அந்த ஒரு இடம் தான் இருக்குது. என்ன அங்கே முதல் ஸ்கேனில் இங்கிட்டு வேறு எதுவும் இருக்குது.
ம்.
அதை விட பெஸ்ட்டாக இருந்தால் நல்லது.
ஆமாம். இந்த இடம் சார், நாங்கள் இந்த இடம் ஒட்டி கட்டியிருக்கோம். நம்ம இடத்துக்குள்ளே ஒட்டி கட்டியிருக்கோம்.
ம் ம் ம்.
ஜன்னல் விண்டோ எதுவுமே கிடையாது.
ஓ,
ஆமாம், இந்த அதில் தான் நம்ம 3 அடி விடுறோம்.
இங்கிட்டு எதுவுமே கிடையாதா?
ஆமாம், கிடையாது சார். ஆனால் இடம் 2.75 சென்ட் தானே.
ஆ, சோறே இங்கே வந்துடும் காம்பவுண்ட்.
ஆமாம் ஆமாம், இந்த சுவரே வந்துடும். இந்த கல் சுவர் வந்துடும்.
ம்.
ஆமாம். பின்னால் இப்போ நீங்கள் பின்னால் இந்த 3 அடி கொடுத்தோம்.
ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 9.65 மீட்டர் டிஸ்டன்ஸில் அதில் அடையாளம் வச்சுருக்கேன்.
ஆ சரி.
அது அந்த இடமும் முதல் ஸ்கேன் இடம் அடையாளம் 6.5 மீட்டரும் ஒரே சரம்.
ஓஹோ.
அதாவது இந்த ஏரியானுடைய நீரோட்டம் வடகிழக்கு தென்மேற்கு கரெக்டாக அதே திசையை இது சரத்தை கரெக்டாக காட்டுது.
ம் ம்.
இந்த முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் பெட்ரு.
ஓஹோ. அது தண்ணி நல்லா காட்டுதுங்க சார்.
ஆமாம், அது வந்து 80 மீட்ரு 260 அடிக்குள்ளே காட்டுது.
ம்.
இது வந்து 200 அடிக்குள்ளே காட்டுது.
ஓஹோ.
இந்த சரம் இங்கே அப்படி கிராஸ் ஆகி வெளியே போயிடுது.
ம் ம்.
இங்கே இடத்த விட்டு வெளியே போகுது.
நம்ம அதில் ஆள்னா உள்ள மோட்டர்லாம் சார் வரும்.
ஆமாம்,
இது காம்பவுண்டுக்கு, இது வந்து வெளியே ஆயிரும்.
வெளியே வந்துடுது.
ம்.
சரி, நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க.
ஆ.
மதுரை பசுமலை பகுதி, மலை பசுமலைக்கு தான் அது. கோட் சைட்டு அருமையாக கிழக்கு மேற்கே கிடக்கு. உட்சரிவு வடக்க பார்த்து இருக்கு. வைகை தண்ணி இருக்கா வைகையில்?
இது உத்தங்குடி போகிற ரூட்டு.
என்ன உத்தங்குடி போகிற ரோடா? இந்த ஏரியாக்குன்னு எதுவும் பேர் இருக்கா? இது மதுரையில் உத்தங்குடி ரோடு, வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி. இது முதல் ஸ்கேனு. இந்த முடியுது. 200 மீட்டர் ஆழம். இந்த உத்தங்குடி ரோடு இது மேற்கு புறம். இது ரெண்டாவது ஸ்கேனு, 13 மீட்டர்லேருந்து 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஏறக்குறைய ஒன்றுமே இல்லை, அதில் ஒன்றும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனு, வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ஒரு வாட்டர் பாடி, சாக்கடை ஓடை, சாக்கடையினுடைய ஓடை தேங்கி நிற்கு, வருஷம் முழுக்க நிற்குமா. ஆனால் பாறை மிக்கல ஃபுல்லாக மிக கடினமான பாறை. அது போர்வெல் போடவே தகுதியற்ற இடம்னு முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுது. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதனுடைய சீப்பேஜ் வாட்ரு வந்தால் தான் உண்டு. கால்வாய் எல்லாமே சாக்கடையாக மாறிட்டு எல்லா ஊர்லேயுமே. இந்த சாக்கடை நாத்தங்க நிற்க முடியல. உத்தங்குடி ரோடு ரெண்டாவது ஸ்கேனில் தான், அந்த சைட்டில் ரெண்டாவது மேற்கு ஓரத்தில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் தான் ஓரளவுக்கு ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பிரேக்கு காணப்படுது. 80 மீட்டரில் ஒன்று, 130 மீட்டரில் ஒன்று பிரேக் காணப்படுது. அது ஏறக்குறைய தென்மேற்கு மூலையில் அமைஞ்சிருக்கு. அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 60 மீட்டருக்குள்ள ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுதான் பெஸ்ட்டு. இது உத்தங்குடி ரோடு பிளாட்டு. இது அடையாளம் இல்லை முதல் ஸ்கேனில். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. அது 600 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டு பார்க்கணும். மதுரையை சேர்ந்த பில்டர் அவர்களுக்காக இந்த ரெண்டு பிளாட்லேயும் ஆய்வு பணி செய்ய வந்திருந்தேன். ஒன்று மதுரைக்கு மேற்க இருக்குது, இன்னொன்று மதுரைக்கு கிழக்கு இருக்குது. இரண்டு பிளாட்லேயும் சிறந்த இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கு. All the best.